Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அயலி சீரியலில் வந்து ஜனவரி அஞ்சுக்கான எபிசோட் preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், உதய பெருமாள் சாரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மினிஸ்டரோட மினிஸ்டரை வந்து சா கொன்னது வந்து உதய பெருமாள் அப்படிங்கிற சந்தேக பேரில் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டரோட பையன் ஃபோன் பண்ணி உதய பெருமாளை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் வந்து அங்கேயே வச்சு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சார், அதெல்லாம் பண்ணால் வந்து பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, வேணால் வேறு ஏதாச்சும் பண்ணலாம் சொல்லுங்கள், வேறு ஏதாச்சும் பண்ணுறேன், கை காலை வேணால் உடச்சி விடவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, அவர் நடக்க முடியாத மாதிரி கை காலை உடச்சி விடுங்க உடச்சி விடுங்கன்னு சொல்கிறாரு. உடனே வந்து இவரும் வந்து இன்ஸ்பெக்டரும் வந்து போய் வந்து உதயபெருமாள் சாரை வந்து அடிக்கிறாங்க. அடிக்கிற போகிறப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ஒரு விசாரணை கைதி அடிக்கிற உரிமை வந்து கிடையாது சட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. லத்தியை பிடிக்கிறாரு, என்னையே லத்தியை பிடிக்கிறியான்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிறாரு. அப்போன்னு பார்த்து வந்து சாப்பாடு கொண்டுக்கிட்டு வந்து டிரைவர் வராரு. இந்திராணி சாப்பாடு கொடுத்து விட்ருக்காங்க. டிரைவர் வந்து பார்த்துட்டு போகிறாரு. பார்த்துட்டு போய் எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவும் சிவாவும் அயலியும் வந்து வந்து இன்ஸ்பெக்டர் வந்து தெரியாத மாதிரி வந்து வெளுத்து கட்டுறாங்க. வெளுத்து கட்டினோன்னே வந்து இந்திராணிக்கு தெரிஞ்சிடுது, நீங்கள் தான் இதை பண்ணீங்களா? ஆமாம், நாங்கள் தான் பண்ணோம். நம்ம நம்ம வீட்டில் யாருக்காச்சும் ஒன்றா சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ஏதாச்சும் ஒன்றா என்னை மீறி தான் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து உதயபெருமாள் சாரை காப்பாற்ற வேண்டியது என் கடமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அவருக்கு ஒன்றா நான் வந்து இப்படி பார்த்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிட்ட சொல்கிறார். இந்திராணிக்கு ரொம்ப அப்போ தான் வந்து சிவாவோட மனசு புரியுது அவருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து எப்படியாச்சும் வந்து உதயபெருமாளை வந்து கொண்டு வந்துடணும் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அதுக்கு ஆதாரம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடுறதுக்காக வந்து அயலியும் வந்து சிவாவும் வந்து ஈடுபடுறாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா வந்து ஜனவரி அஞ்சுக்கான எபிசோட் preview. நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.